நம்ம என்னடான்னா கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கிறோம், ஓவர் நைட்டில் திருட வந்து எல்லாத்தையும் வாரிக்கிட்டு போயிடுறேன். என்ன தான் சிசிடிவி செக்யூரிட்டி எல்லாம் வச்சாலும் அதையும் ஜாம் பண்ணிடுறானுங்க. இப்போ திருடனும் நம்மளோட புத்திசாலியாக இருக்கிறானு. வந்த உடனே செக்யூரிட்டி எல்லாமே ஜாம் பண்ணுறானுவோ, சிசிடிவியை டிஸ்மேண்டில் பண்ணிடுறானுங்க. பைபிளில் பிரசங்கி சொன்னது தான் எனக்கு ஞாபகம் வருது. பிரசங்கி அழகாக சொல்கிறாங்க, வானத்தின் கீழ் நடப்பவைகளை பார்த்து ஆராய்ச்சி செய்ய என் மனதை சாய்த்தேன் சொல்லிட்டு அவன் எதை எதெல்லாம் மாயை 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 அந்த வரிசையாக பட்டியல் போடுறான் அவன். அதில் அவனுக்கு ஒரு மாயை தெரியுது. என்னன்னா பிரசங்கி 5:13, 5:13லேருந்து 5:16 வரைக்கும் அவன் உணர்றான். ஐஸ்வர்யவான் தனக்கே கேடு உண்டாகும்படிக்கு ஐஸ்வர்யத்தை சேர்க்கிறான், போகும்போது நிர்வாணியாய் போகிறான். அவன் சம்பாதித்தது அவனுடன் போவதில்லை, வந்த பிரகாரமாகவே போகிறான். அவன் காற்றுக்கு பிரயாசப்பட்டதினால் லாபம் என்ன ஆன்னு அவன் சொல்கிறான். அவன் கண்டுபிடிக்கிறான். உயிரோடு இருக்கும்போது தேவன் அருளி செய்த நாட்கள் எல்லாம் மனிதன் புசித்து குடித்து சூரியனுக்கு கீழே தன் பிரயாசத்தின் பலனை அனுபவிப்பதே நலம் ஆன்னு அவன் சொல்கிறான். சும்மா கோடி கோடியாக சேர்த்து கடைசியில் இந்த திருடன் கொள்ளைக்காரன் இவனை வாரின்னு போவானுவ. போதுமென்ற மனதுடன் இருந்து கடவுள் நமக்கு கொடுக்கறதுல தர்மம் செய்து, இரக்கம் செய்து, உதவி செய்து, நன்மையை கடவுள்கிட்ட இருந்து நன்மையை பெற்றுக்கொள்ளணும்னு வேதம் சொல்லுது.